அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம கேஸு கோர்ட்டுக்கு வந்துச்சுங்க. அவங்க அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா, கண்டிப்பாக 18/6 உங்களுக்கான ஆர்டர்ஸ் போடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளும் முழு நம்பிக்கையாக தான் நேற்று கோர்ட்டுக்கு போயிருந்தோம். கண்டிப்பாக நம்ம கேட்ட அந்த வேற ஒரு டீம், சிறப்பு டீம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் நம்ம நேற்று கோர்ட்டுக்கு போனோம். ஆனால் அங்கே என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஆர்டர் போடப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய மனுவை ஏற்கப்படாது அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. தள்ளுபடி பண்ணதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, அதாவது சிபிசிஐடி விசாரணை தான் சரி, நீங்கள் கேட்கக்கூடிய அந்த புதிய டீம் வந்து உங்களுக்கு கிடையாது, உங்கள் மனுவே ஃபஸ்ட்டு நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இந்த தள்ளுபடி அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தைக்காக நம்ம வந்து 2 வருஷ காலமாக கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னாக்க, இந்த சார்ஜ் ஷீட் வந்து என்னைக்கு கோர்ட்டில் தாக்கல் பண்ணினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, மே மாதம் 13/5ன்னு நினைக்கிறேங்க, 2023 தாக்கல் பண்ணினாங்க. அது கூட ஏன் தாக்கல் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுப்ரீம் கோர்ட்டு போன ஒரு காரணத்தால தான் தாக்கல் பண்ணினாங்க. அந்த சார்ஜ் ஷீட்டை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க, சார்ஜ் ஷீட்டை நமக்கு ஒரு காப்பி வாங்கணும். அந்த காப்பியை வாங்கி அதில் உள்ளதை நம்ம படித்து பார்த்து மிஸ்ஸிங் டாக்குமெண்ட்டு கேட்குறோம். இதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா பல நாட்கள் ஓடிச்சு. மே மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் ஓடிடுச்சு. சார்ஜ் ஷீட்டை பார்த்தீங்கன்னாக்க 13/5/2023 தாக்கல் பண்ணாங்க. அதன் பிறகு சார்ஜ் ஷீட் வந்து நமக்கு ஒரு காப்பி வேணும் இல்லைங்களா? அந்த காப்பி போட்டு வாங்குறதுக்கே பல நாட்கள் ஓடிச்சு. அதன் பிறகு அந்த சார்ஜ் ஷீட்டு நம்ம கைக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சார்ஜ் ஷீட்டை படிச்சுட்டு சிபிசிஐடி என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, என்னெல்லாம் செய்ய தவறுனாங்க, நமக்கு என்னென்ன தகவல் வேணும் அப்படிங்கிறத நம்ம மனுவாக போட்டு கேட்கறதுக்கே டிசம்பரே வந்துருச்சுங்க. அந்த மாதிரி டிசம்பர் ஓடுச்சு. அதன் பிறகு அங்கே மே மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அசைவும் இல்லாமல், எங்களுக்கு தெரியாது, கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் வந்து இந்த CCM court open ஆயிடுச்சு, நீங்கள் போய் உங்களுக்கு தேவையான தகவலை அந்த கோர்ட்லேயே கேட்டு வாங்கிக்கோங்க, இங்கே பிபி இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. அந்த கேஸ் கட்டெல்லாம் கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அதன் பிறகு கள்ளக்குறிச்சி கோர்ட்லேருந்து சம்மன் வர்றதுக்கே நமக்கு 5 மாதம் காலம் ஆயிடுச்சு. அதன் பிறகு தான் நம்மளுடைய இது வந்துருச்சு. இப்படியா அந்த கேஸு நம்ம கேட்டக்கூடிய தகவல் நம்ம கைக்கு வர்றதுக்கே ஒரு வருஷம் கரெக்டாக முடிஞ்சுதுங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திரும்ப ப்ரொடிஷன் பெட்டிஷன் மனு போட்டு இந்த இதெல்லாம் கேட்குறோம், இந்த கால் ரெக்கார்டு இது மாதிரி எல்லா தகவலும் கேட்கக்குள்ள கால் ரெக்கார்டும் நமக்கு தரல. அந்த மனுவையும் வந்து தள்ளுபடி தான் பண்ணினாங்க. சரி ஓகே, இதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹைகோர்ட்டு போகலாம் அப்படிங்கிறதுனாலலாம் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்ம கேட்கக்கூடிய அந்த சிடிஆர் கிடைக்கல, நம்ம கேட்கக்கூடிய அந்த சிறப்பு டீமாவது நமக்கு கிடைக்குமா, உத்தரவு போடுவாங்களா அப்படின்னு காத்து கடந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மனுவையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதுக்காக எத்தனை வாய்தா, இந்த தள்ளுபடி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்கறதுக்காக எத்தனை வாய்தா, எத்தனை முறை அந்த கோர்ட்டுக்கு நம்ம போயிட்டு வந்திருப்போம் சொல்லுங்க பார்க்கலாம். நேற்று நீதியரசர் அவர்கள் வந்து, அம்மா உங்கள் மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டோம், உங்கள் மனுவை ஏற்கப்படாது, நீங்கள் வேணா காப்பி அப்ளிகேஷன் போட்டு இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு மேல் கோர்ட்டில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னார். ஓ, என் மனசு தாங்கலை, தாங்காமல் எனக்கு வந்து கண்ணீர் தான் வந்தது. நேற்றே வந்து உங்ககிட்ட வீடியோ போடுறதுக்கான நேரம் எனக்கு இருந்தது, ஆனால் என்னால் வீடியோ போட முடியல. தள்ளுபடி அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை கேட்டதுலேருந்து என் கண்ணுல இருந்த கண்ணீர் மட்டும்தாங்க வந்துக்கிட்டு இருந்தது. என்னால் வந்து உங்கள் முன்னாடி உட்காந்து பேசவே முடியலங்க, அழுக மட்டுமே வந்துக்கிட்டு இருந்தது. சரி, இன்னைக்கு நம்ம அழுது தீர்த்துருவோம், நாளைக்கு கண்டிப்பாக என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லலாம் அப்படின்னு நேற்று ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டு கிடந்தேன். நீதி அரசர்கள் அப்படி ஒரு உத்தரவு போடும்போது அழுக வந்தது. ஆனாலும் அந்த அழுகையை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஐயா கிட்ட ஒரே ஒரு வார்த்தை மட்டும் கேட்டேன். ஐயா, என் மனசுக்குள்ள பல கேள்விகள் இருக்கு, அதை உங்க முன்னாடி சொல்றதுக்கு எனக்கு ஒரு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டேன். இல்லைம்மா, நீங்க வந்து அந்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் சட்டத்துல இடம் இல்லை, நீங்க வந்து காப்பி அப்ளிகேஷன் போட்டு மேல்முறையீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அழுதபடியே வெளியில வந்துட்டேங்க. ஏழைகளுக்கு காலமுச்சுடும் கண்ணீர் தான் சொந்தம் அப்படிங்கிறத நம்மளுடைய வழக்கில் எப்போ பார்த்தாலும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. நீ வந்து உன் பிள்ளைய நினச்சி காலமுச்சுடும் அழுதுகிட்டாரு, உன் பிள்ளைய எவன் என்ன பண்ணனானோ அவனுக்கு வந்து தண்டனை எப்பவுமே கிடையாது. அவன் இந்த மண்ணில் வந்து நல்லா ஜாலியாக சந்தோஷமா நிம்மதியாக அவன் வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பான், நீ வேணா காலமுச்சுடும் அழுதுகிட்டாரு அப்படின்னு சொல்லிதாங்க நம்மளுடைய வழக்கில் எங்கே போனாலும் எந்த இடத்துலையுமே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வழக்குல இருந்து மக்களுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சார்ஜ் ஷீட்டை வந்து சிபிசிஐடி நினைச்சிருந்தா குறுகிய காலத்துல போட்டிருக்கலாம். ஏன் நாட்களை இழுக்கிறாங்க அப்படின்னா நமக்கு வந்து மன உடைச்சல் ஏற்படணும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நாட்கள் ஈக்கக்குள்ள இன்னும் ஒருத்தங்க யாருக்குமே கேஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எந்த எண்ணமும் வராது. எவனாவது ஒரு பணக்காரன் தப்பு பண்றான்னா ஆமா விட்டுட்டு போவோம், ஸ்ரீமதி வழக்குல மட்டும் என்ன நடந்தது அப்படின்னு பொதுமக்களுக்கு மன உடைச்சல் வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே நாட்களை கடத்துனாங்க. அதே போல நம்ம மனு போட்டோம். நம்ம மனு போட்டு அந்த மனுவை தள்ளுபடி அப்படின்னு சொல்றதுக்கே பார்த்தீங்கன்னா 2 வருஷ காலம் நாட்கள் கடந்துக்கிட்டே போச்சு. ஒவ்வொரு டைமையும் வாய்தா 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 அப்படின்னு நாட்கள் கடந்துக்கிட்டே போச்சு. அதுக்கான காரணமும் என்ன அப்படின்னா, நீ வந்து எப்ப ஒரு பணக்காரனை எதிர்த்து நீ கேஸ் கொடுத்தியோ, நீ கேஸ் கொடுத்ததுக்கான தண்டனை உனக்கு நாங்க கொடுக்குறோம் பாரு அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் அவங்க மனசுக்குள்ளார இருந்தது. யாராவது ஒரு பணக்காரன் தப்பு பண்றான் அப்படின்னா உன்ன மாதிரி ஏழைகள் யாரும் போய் கேஸ் கொடுக்க கூடாது, அதுக்கு நீ ஒரு முன் உதாரணமா இருக்கணும், வீட்டுக்கும் கோர்ட்டுக்கும் நீ நடந்தபடியே இரு அப்போனா இன்னொருத்தங்க யாராவது ஒரு பணக்காரன் தப்பு பண்ணும் போது எந்த ஒரு ஏழையாவது போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாளா? கொடுக்க மாட்டா. அதுக்காகவே உன்னை நாட்களை கடத்தி இழுத்தடிக்கிறோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே இழுத்து அடிச்சிருக்கிறாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் நம்மளுடைய வழக்கை பத்தி தான் பேசுவாங்க. ஆமா, அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து அவ்வளோ போராட்டம் பண்ணுச்சு, என்ன நடந்தது? ஒண்ணுமே நடக்கல. எங்கேயாவது ஒரு பணக்காரன் தப்பு பண்றானா ஏழைகளா இருக்கிற நம்மள மாதிரி உள்ளவங்க கண்டிப்பா கம்ப்ளைண்ட் கொடுக்க போக மாட்டாங்கங்க. ஸ்ரீமதியே போதுமுண்டா சாமி, ஸ்ரீமதி அம்மா அலைஞ்சதே போதுமுண்டா சாமி அப்படிங்கிற ஒரு நினைப்பு மக்கள் மனசுக்குள்ளார வரத்துக்காகவே இந்த வேலையை பார்த்தாங்க. அதே போல இந்த கலவர வழக்குல கூட பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், வெட்ட வெளிச்சமா தெரியும் யாரு கலவரம் பண்ணுனா அந்த அங்க இருக்கக்கூடிய அத்தனை தடயங்களும் எதுக்காக கலைக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எப்படி ஒரு ஏழை வீட்டு பெண்ணுக்கு இவ்வளோ பேர் ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதின்னு சொல்ல வரலாம்? இந்த மாதிரி ஏழை வீட்டு பெண்ணுங்களுக்கு யாராவது குரல் கொடுத்தா இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறதையும் கலவர வழக்குல காமிக்கிறாங்க மக்களுக்கு. எங்கேயாவது ஒரு ஏழை வீட்டு பெண்ணுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா யாராவது நீங்க குரல் கொடுக்க போவீங்களா? அப்படி போனா இப்படி ஒரு தண்டனை தான் அப்படிங்கிறதான் கலவர வழக்குல நிரூபிச்சிருக்காங்க. அதாவது சட்ட நடவடிக்கை எடுத்து எங்கேயாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்வு காண வேண்டியவங்க, குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய ஒவ்வொரு அதிகாரிகளும் நம்மளுடைய வழக்குக்கு குற்றவாளிகளுக்கு துணை போனாங்க. நம்மளுடைய வழக்குல உண்மைகள் நீதிகள் அத்தனையும் குழி தோண்டி பாப்பாவோடையே புதைச்சிட்டாங்க. அன்னைக்கே எல்லா அதிகாரிகளுக்கும் தெரியும், நீ எவ்வளோ நாள் போராடினாலும் சரி, என்ன பண்ணினாலும் சரி, உன் பிள்ளையோடையே நீதியும் சேர்த்து புதைச்சிட்ட, இனி உனக்கு நீதி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எக்காலத்துலயும் உன் மனசுக்குள்ளார இருக்கவே கூடாது அப்படிங்கிறத சிபிசிஐடி நம்ம வழக்குல விசாரணை பண்ண வந்த சிபிசிஐடி வெட்ட வெளிச்சமா நிரூபிச்சுட்டு போயிட்டாங்க. நமக்கு வந்து அந்த செகண்ட் போஸ்ட்மார்டம் அப்படிங்கிறதுக்கு வந்து நமக்கு அப்பதான் நீதிமன்றத்திலே உத்தரவு போடுறாங்க. சேலத்துல இருந்து, விழுப்புரத்துல இருந்து, திருச்சியில இருந்து வராங்க, இன்னென்னவங்க வராங்க அப்படின்னு பேர் சொல்லி உத்தரவு போடுறாங்க. உடனே நமக்கு மெசேஜ் அனுப்புறாங்க. அப்பவே நான் வந்து பதில் மெசேஜ் போட்டேன். ஒரு தாயா என்னுடைய நிலைமைய புரிஞ்சுக்கோங்க, நான் சென்னையில இருக்கேன், எங்களுடைய வழக்கு வந்து டெல்லி கோர்ட்டுல நிலுவையில இருக்குது, அங்க என்னன்னு தீர்ப்பு தராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு என் பொண்ணுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொன்னேன். ஆனா எப்ப டிவியில அறிவிச்சாங்களோ அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளார போஸ்ட்மார்ட்டம் நடக்குது. எப்படிங்க நீதியரசர் அப்பதான் ஆர்டர் போடுறாரு, நியூஸ்ல வாசிக்கிறாங்க, அடுத்த ஒரு மணி நேரத்துல திருச்சியில இருந்து, சேலத்துல இருந்து, விழுப்புரத்துல இருந்தெல்லாம் எப்படிங்க ஒருத்தங்க வர முடியும்? அவங்க சொந்த கார்லயே வந்தா கூட எப்படிங்க ஒரு மணி நேரத்துல போஸ்ட்மார்ட்டம் பண்ண வர முடியும்? நீங்களே சொல்லுங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டருக்கும் சரிதாங்க, முதல்ல வழக்கை விசாரணை பண்ண வந்த சின்ன சேலம் காவல்துறைக்கும் சரி, அடுத்ததா வந்து நம்மளுடைய வழக்குக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு நம்பி சிபிசிஐடியை நம்பணும் பார்த்தீங்களா, அவங்களுக்கும் தெரியும். அத்தனை பேத்துக்குமே என்னுடைய பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மை தெரியும். ஆனா ஒவ்வொரு அதிகாரிகளும் தன்னுடைய மனசாட்சிக்கு கூட கட்டுப்பட்டு வேலை பார்க்காம வேலை பார்த்துருக்குறாங்க நம்மளுடைய வழக்குல.
நம்ம வழக்கில் வேலை பார்த்த அந்த அதிகாரிகளுக்கு நான் கேட்குறேங்க, நீங்கள் வந்து உண்மையிலே உங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்குது அப்படின்னா என் பொண்ணுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணின டாக்டராக இருக்கட்டும், நம்ம வழக்கை விசாரணை பண்ண வந்த அந்த சிபிசிஐடி டீமாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தவங்களும் நீங்களே போயிட்டு கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் மனசாட்சியை நீங்களே பல கேள்விகள் கேட்டு பாருங்க. உண்மையிலே ஸ்ரீமதி தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாளா நீங்களே சொல்லுங்க. அப்படி நீங்க அத்தனை பேரும் ஆமா அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னா நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன். ஆனா ஒவ்வொருத்தவங்களும் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு உங்க மனசுல கையை வச்சு நீங்க வேணா சொல்லுங்க, என் பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது உங்க அத்தனை பேத்துக்கும் தெரியும். ஆனா அத்தனை பேத்துக்கும் தெரிஞ்சும் ஊமைகளா இருக்கிறீங்க. ஆனா அத்தனை பேரும் மனசாட்சியே இல்லாம வேலை பார்த்துருக்கிறீங்க. அந்த பிள்ளையோட முகத்தை பார்க்கக்குள்ள கூட உங்களுடைய மனசு கொஞ்சம் கூட உறுத்தலையாங்க? அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் யாரு, எப்படிப்பட்டவன், அவன் எப்படி பேசுவான், எப்படி நடந்துக்குவான் அப்படிங்கிறது என்னை விட உங்க எல்லாருக்குமே தெரியுங்க. கண்டிப்பா சொல்றேன், நீங்க அவன்கிட்ட போயிருப்பீங்க, பேசியிருப்பீங்க. அதனால என்னை விட அவனுடைய புத்தி எப்படி, அவனுடைய கேரக்டர் எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது எவன் ஐடியா கொடுத்தான்னு தெரியல, இந்த மாதிரி ஒரு போலியான ஒரு வீடியோவை நீ எடுத்து வை, அது நமக்கு தேவைப்படும் அப்படின்னு எவன் ஐடியா கொடுத்தான்னு எனக்கு தெரியாதுங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்காரனுக்கு அவன் சொன்ன ஐடியா படிதான் அவன் வந்து அந்த பாப்பாவை தூக்கிட்டு வர மாதிரி இந்த மாதிரி வீடியோலாம் வந்து எடுத்தான். ஆனா அப்படி ஒரு போலியான வீடியோ எடுக்கும் போது கூட அவன் மனசாட்சி இல்லாத மனுஷனா தான் நடந்துகிட்டு இருக்கிறான். பாப்பாவை வந்து அந்த இடத்துட்ட விழுந்து கிடக்கிற மாதிரி தான் ஒரு வீடியோ, செட்டப் வீடியோ எடுத்தான். கண்டிப்பா சொல்றேங்க, அது செட்டப்பான ஒரு வீடியோ தான். அந்த வீடியோவை எடுக்கும் போது கூட அவ போயிட்டு சாந்தி, இந்த கிருத்திகா இவங்க எல்லாம் பார்ப்பாங்க. பார்த்துட்டு பார்த்தீங்கன்னாக்க திடீர்னு வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு அந்த வேனுக்குள்ளார வைப்பானுவோ. அப்ப கூட ஒரு ஆம்பளையா, ஒரு பள்ளி நிர்வாகியா அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் அந்த வாகனத்துல வச்சு குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வராது. ஏன்னா அவனுக்கு தெரியும், நம்ம கொலை பண்ணிட்டோம், ஒரு போலியான வீடியோவை தான் எடுக்கிறோம், அது எப்படி இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆடு மாடு தூக்கிட்டு வர மாதிரி என் பிள்ளைய தூக்கிட்டு வருவானுவோ. அதை பார்க்கும் போதே நம்மளுடைய நெஞ்சே பதறுது. ஆனா இந்த போலீஸ்காரங்க அந்த கலவர வழக்குல என்னென்னவோ கண்டுபிடிச்சாங்களாம், எங்கெங்க இருக்கிற பசங்களோட செல் டவர்லாம் கண்டுபிடிச்சாங்களாம். ஆனா அப்படி ஒரு வீடியோவை யாரு ரிலீஸ் பண்ணுனா அப்படிங்கிறத இது நாள் வரைக்கும் வெளியே தெரிஞ்சுதுங்களா? பாப்பா ஸ்ரீமதி அந்த நிக்கிறது, இவனை தூக்கிட்டு வர்றது, இது அத்தனை வீடியோவும் போலீஸ்கிட்ட தானே இருந்தது. எதுக்காக போலீஸ் இதை லீக் பண்ணுனீங்க சொல்லுங்க? அப்படி வெளிவிட்ட நீங்க ஏன் பாப்பா அந்த வீழ்ந்ததை மட்டும் உங்களால வெளிய விட முடியல? ஏன்னா இருந்தா தானே நீங்க வெளியே விடுவீங்க, இல்லாத ஒன்ன நீங்க எப்படி செய்ய முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா நம்ம இங்கிருந்து ஓடும் போது சின்னசேலம் போலீஸ்காரங்க 10:30 மணிக்கு விழுந்துருச்சு, 10:30 மணிக்கு விழுந்துருச்சுன்னு சொன்னாங்க. அந்த 10:30 மணியை நீ எதுல பார்த்த, எங்க பார்த்த, எப்படி வீழ்ந்தது, அதை உன்னால காட்ட முடியுமா? வாய்க்கு வந்த பொய்களை சொன்னீங்க.
அதாவது ஒரு வழக்கில் போலீஸ்காரங்க வந்து எங்கெல்லாம் ஏதாவது தடயம் கிடைக்குமான்னு அலைவாங்க, ஓடுவாங்க, தேடுவாங்க. ஆனால் நம்ம கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவ்வளோ ரத்தம் இருந்தது, தண்ணி ஊற்றி கழுவணும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம வாய் கூசாம நம்ம போய் பார்க்கும்போது அங்க ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லை. ஆனா ஒரு சொட்டு ரத்தம் இருந்தது. அந்த கல்லை நாங்க பேத்துக்கிட்டு போய் ஆய்வுக்கு கொடுத்தோம்னு அப்பட்டமா போய் சொல்லுவாங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் சரியான கல் நெஞ்சு படைச்சவங்க. உண்மையிலேயே குழந்தை வீந்து இறந்திருந்தா அந்த பரதேசி நாய்ங்க என் பிள்ளைய தொட்டு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. 10:30 மணிக்கு வீந்துதான் 5:30 மணிக்கு போய் பார்க்கறானா, அந்த குழந்தைய தூக்கும் போதே ஜில்லுட்டு முறைச்சு போய் இருந்ததாம். அப்படி முறைச்சு போய் இருக்கிற குழந்தைய ஒரு பள்ளிக்கூடத்துக்காரன் உண்மையிலேயே வீந்திருந்தா என்னங்க பண்ணுவான்? நீங்களே சொல்லுங்க. உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவான், இல்லை ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுவான். நமக்கு எதுக்கு வம்பு, இது வந்து போலீஸ் கேஸு, அவங்களே வந்து பார்க்கட்டும், அவங்களே வந்து ஆம்புலன்ஸை வச்சு அழிச்சிட்டு போகட்டும், நமக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அவங்க அப்பா அம்மாலோ இல்லை வேற யார் வந்து கேட்டாலும் நம்மளுடைய கடமை அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து இங்கே பாருமான்னு காமிக்கிறதான் நம்மளுடைய கடமை, வேற எதுவும் நம்மளுடைய வேலை இல்லை அப்படின்னு அவன் அமைதியாக நின்றுக்கிட்டு இருந்திருப்பான். ஆனா அவன் மனசுக்கு தான் தெரியுமே அவன் என்ன பண்ணனா அப்படிங்கிறது தெரியும். அந்த போலியான வீடியோவை எதுக்காக எடுத்தான், யார் சொல்லி எடுத்தான்னு நமக்கு தெரியவே தெரியாது. உண்மையிலே பாப்பாங்க விழப்பட்டிருந்தா இவனுங்க போய் பிள்ளைய தொட்டு கூட இருந்திருக்க மாட்டானுவோ. முறைப்படி போலீஸ் வந்திருக்கும், அங்க மார்க் பண்ணியிருக்கும், 108 பயன்படுத்தி இருப்பாங்க. இது எல்லாமே பாப்பா விழுந்திருந்தா இது அத்தனையும் நடந்திருக்கும் நம்மளுடைய வழக்குல. நம்ம ஓடி போய் கேட்ட உடனே அடுத்த கட்ட நடவடிக்கையா போலீஸ்காரங்களும் சரி, அந்த பள்ளிக்கூடத்துக்காரனும் சரி, உடனே நம்ம கிட்ட அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காமிச்சிருப்பானுவோ. அந்த பள்ளிக்கூடத்துக்காரனோ இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோ இல்லை அவங்களுக்கு சொல்லி கொடுத்த அத்தனை டீச்சரும் பாப்பாவோட இறுதி அஞ்சலியில கலந்துருப்பாங்க. இது எல்லாமே ஏன் நடக்கல? 108 ஏன் பயன்படுத்தல? சிசிடிவி ஃபுட்டேஜை ஏன் காமிக்காம இருக்கிறீங்க? ஏன் விழுந்த இடத்த மார்க் பண்ணல? ஏன் அந்த இடத்தெல்லாம் வந்து பாதுகாக்கப்படாம இருந்தீங்க அப்படின்னா ஏன்னு உங்க மனசாட்சிக்கே தெரியும். உங்களுடைய ஒவ்வொருத்தங்க மனசாட்சியும் கையை வச்சு நீங்க வேணா சொல்லுங்க, நீங்க சொல்றது உண்மைதான் அப்படிங்கிறத நீங்க வேணா சொல்லுங்க பார்க்கலாம். ஏண்டி சாந்தி பரதேசி நாயே, உனக்கு என்னடி நான் துரோகம் பண்ணேன்? என் நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி கத்த கத்தையா என் பணத்தை கொண்டாந்து கொட்டு நண்டி. என் பணத்துல கண்டிப்பா நீ ஒரு நாளாவது அரிசி பருப்பு உப்பு மிளவா வாங்கி தின்னுருப்ப. என் பணத்துல வாங்கி தின்ன நீ என் பிள்ளைக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணணும் அப்படிங்கிற உனக்கு மனசு எப்படி வந்தது? அதை விட ஒரு கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீமதிக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ்னா ரொம்ப பிடிக்குங்க. ஃப்ரெண்ட்ஸு கூட அவ்வளோ அந்யோன்யமாக இருந்தாங்க. அப்படி ஒரு குழந்தைக்கு இப்படி நடந்ததேன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸு ஒருத்தருக்கு கூட மனசாட்சி இல்லாமல் நடந்துக்கிறாங்க. அதுலேயும் ஒருத்தி இருக்காங்க, அவள் பேரை என் வாயால் கூட சொல்ல விரும்பலை.
அவெல்லாம் நல்ல கதியே போக மாட்டா, நாசமா போயிடுவாங்க, உண்மையிலே சொல்றேங்க. ஆனா அவன் அப்பா எனக்கு எப்படிலாம் தெரியுங்களா என்கிட்ட பேசினா. நான் பேசும்போது, அம்மா அந்த பள்ளிக்கூடத்துல இப்படிலாம் நடந்துருச்சுமா, அப்படிலாம் நடந்துருச்சுமா, அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொன்னாங்க. என் பிள்ளைய இனிமே நான் படிக்க கூட அனுப்பல. அதெல்லாம் நினைக்கும் போது என் பிள்ளை எதுக்கு படிச்சு என்ன பண்ண போகுது அப்படின்னு நினைச்சேன்னு அந்த பொறுக்கி நாய் சொன்னாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா அவனுடைய பிள்ளைதாங்க வாக்கு மூலமே கொடுக்க போச்சு. அந்த பொறுக்கி நாயோட பிள்ளைதான் வாக்குமூலம் கொடுக்க போச்சு. என் பிள்ளைய பத்தி இல்லாத பொல்லாத அத்தனை பொய்களையும் அந்த நாய் சொல்லிட்டு வந்திருக்காங்க. அவெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸா நினைச்சு பாருங்க. இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருத்தங்களுக்கும் இறப்பு அப்படிங்கிறது என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் உண்டு. பாப்பாவுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற தெரிஞ்ச அத்தனை பேத்துக்கும் சொல்றேங்க. அதாவது பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத உலகத்துக்கு முன்னாடி வந்து சொல்லிடுங்க. நீங்க இறக்கும் போதாவது நிம்மதியா இறக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய மனசுல அந்த உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும், மனக்கவலை ஒரு ஓரத்துல இருந்துகிட்டே இருக்கும். ஐயோ இத்தனை உண்மையும் தெரிஞ்சு நம்மளால சொல்ல முடியலையே அப்படிங்கிற அந்த வலியும் வேதனையும் உங்களை எங்கேயாவது ஒரு இடத்துல குத்திக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாத உங்க பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நடந்தது அப்படின்னா, ஐயோ அந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணணும், அதனாலதான் நடந்துருச்சு அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளார தோணும். தயவு செஞ்சு அதெல்லாம் வேண்டாம். நீங்க இறக்கறதுக்கு முன்னாடியாவது உலகத்துக்கு வந்து உண்மையை சொல்ல வாங்க. எத்தனையோ பேரு பிள்ளைக்கு அன்னைக்கு இரவு என்ன நடந்திருக்குமோ அப்படிங்கிற வேதனையோடும் வலியோடும் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் பாப்பாவை எவன் என்ன பண்ணனானோ அவனுக்கு தண்டனை கிடைச்சிராதா அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இத்தனை பேத்தோட தவிப்பு நீங்கணும் அப்படின்னா அது அத்தனையும் உங்க கையில தான் இருக்கு. தயவு செஞ்சு உண்மை தெரிஞ்சவங்க வெளியே வந்து சொல்லுங்க. இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையா நம்ம வந்து அந்த காப்பி அப்ளிகேஷன் போட்டு வாங்கிட்டு வரணுங்க. வாங்கிட்டு வந்து சென்னை ஹைகோர்ட்ல போயிட்டு நம்ம மேல்முறையீடு பண்ணணும். அதுல என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போங்க. Justice for Srimathi.